Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு உங்களை நான் மீட் பண்ணி. நான் எதுவும் விலாகும் போட முடியல, கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால த்ரோட் இன்ஃபெக்ஷன் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு எதுவுமே போடாமல் வச்சுருக்கேன். நான் நிறைய வீடியோ இனிமேல் கண்டிப்பாக டெய்லி உங்களுக்கு அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் உடம்பு சரியில்லைனாலும் நம்மளோட ரொட்டீனை கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லா பூஜாவும் கோலம் போடுறதுலேருந்து எல்லாமே கரெக்டாக போய்கிட்டு இருக்குதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு டெய்லியுமே இனிமேல் வீடியோஸ் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பதிவு எதை பற்றி அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து அது வந்து 100% result இருந்தது, உங்களுக்கும் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு இது வந்து இந்த பூஜை பாத்திரம் தேய்க்கிறது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே பெரிய பெரிய ஒரு கஷ்டமான விஷயம். அது அந்த தேர்ஸ்டே வந்தாலே சரி, ஏதாவது ஒரு விசேஷ நாள் வந்தாலுமே சரி, அதை அவங்க பண்ணுறதுக்குள்ளே அப்பாடான்னு ஆகிடும். ஒரு சிலர் வந்து கொஞ்சம் பாத்திரம் வச்சுருப்பாங்க, ஒரு சிலர் வந்து விக்கிரகத்துலேருந்து நிறைய பொருட்கள் வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து தேய்ச்சி வச்சு அதுக்கு பொட்டெல்லாம் வச்சு சாமியெல்லாம் தொடச்சி அலங்காரம் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு நாள் பத்தாது, அந்த மாதிரி ஆகிடும். அப்படி இருக்கும்போது இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ கிளிப்பிங்கை பார்க்கும்போதே தெரியும் என்னோடய பூஜை பாத்திரம்லாம் எவ்வளோ பளபளன்னு புதுசு போல் மின்னுது அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாவே நான் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேங்க. அதுவும் இல்லாமல் எங்கள் பாப்பா வந்து பார்த்துட்டு, அம்மா ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்குமா, இனிமேல் நானுமே பூஜை பாத்திரம் தேய்க்கலாமே அப்படின்றா. அவ்வளோ ரொம்ப பிடிச்சி போச்சுங்க இந்த மெத்தடை யூஸ் பண்ணி. நிஜமாவே ரொம்ப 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 திருப்தியாக இருந்ததுங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு தெரியாமல் புதுசாக இருக்குங்க, உங்களுக்கு இப்போ தான் எல்லாமே பிகினர்ஸாக இருப்பீங்க இல்லையா, எப்படி தேய்க்கிறது தெரியாது, என்ன யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. மோஸ்ட்லி எல்லாருமே யூஸ் பண்ணுறது பீதாம்பரி பவுடரு, சபீனா, புளி, இதை வச்சு தான் தேய்ப்போம். நானும் 2-3 வீடியோஸ் போட்டுட்டேன். விபூதி யூஸ் பண்ணி தேய்க்கிறது, பீதாம்பரி பவுட்ரு யூஸ் பண்ணுறது, லெமனு, அது மாதிரி சபீனா, இப்படி எல்லாமே யூஸ் பண்ணி தேய்க்கிறது. கோல்கேட் பேஸ்ட்டு யூஸ் பண்ணி தேய்க்கிறது கூட லாஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். நான் எல்லாமே பயன்படுத்தியாச்சு. இது வந்து எனக்கு இங்கே பக்கத்தில் ஒரு கோவிலுக்கு நான் போவேன் ரெகுலராக. அங்கே ஒரு அம்மன் கோவில். அங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா எப்போவுமே அந்த பூஜை பாத்திரம்லாம் அவ்வளோ பளிச்சுன்னு பளபளன்னு இருக்கும். நானும் யாருக்கிட்டடா நம்ம கேட்குறது, என்னடா அது அப்படின்னு. சரி, எப்போவுமே எல்லோரும் மாதிரி இவங்களும் அதாவது சபீனா அப்படி தான் போட்டு பீதாம்பரி போட்டு தான் தேய்ப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன். அப்போ எனக்கு ஒரு ஃப்ரெண்டு அங்கே இருந்தாங்க, சொன்னாங்க அவங்க, இல்லை அதை வந்து லெமன் சால்ட்டு யூஸ் பண்ணி பண்ணுறாங்க, தேய்க்கிறாங்க, அது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு அவங்களும் பண்ணியிருக்காங்களாம். நான் தான் சொன்னேன், சிட்ரிக்கு கை அலர்ஜி ஆகிடுமோ அப்படின்ட்டு. அதெல்லாம் எதுவும் ஆகாது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக நான் பக்கத்தில் ஒரு ஸ்டோரில் கேட்டேன் லெமன் சால்ட்டு, ஏன்னா கொஞ்சம் நிறையா குவான்டிட்டி இருக்குதுக்கா, நிறைய வில அது அப்படின்னு சொன்னாங்க. நேற்று ஏதாச்சும் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகும்போது பார்த்தாக்கா 25 கிராமில் கிடச்சிது. சரி ஜஸ்ட்டு வாங்கி ஒரு ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்கம்மான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். அப்போ வந்துட்டு பார்த்தேன், இப்போ பாக்கெட் காட்டியிருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில். இது வந்து ஒரு பாக்கெட் வந்து 25 கிராம் தான், 8 ரூபா தாங்க. இந்த இவ்வளோ பூஜை பாத்திரமும் இதில் காட்டியிருக்கிறத தவிர்த்து இன்னும் 2 குத்து விளக்கு, கேரளா விளக்கு, இந்த உருளி எல்லாமே தேய்க்கிறதுக்கு அது வந்து பயன்படுத்தினாங்க. நான் நல்லா ஆனால் வந்து போர் வாட்டரை யூஸ் பண்ணாமல் ஆர்ஓ வாட்டரில் தான் இதை போட்டு நான் ஊற வச்சேன். ஒரு இது, அதாவது இந்த உருளி இருக்குது பார்த்தீங்களா,
இந்த உருளியில் உள்ள இந்த ப்ரௌன் கலரே போய் அந்த காப்பர் கலர் வந்துருச்சுங்க. அதையும் நான் வந்து வீடியோ எண்டில் நான் காட்டுறேன். நான் அதை வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம்.
இதுக்கு வந்து டைம் எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 15 மினிட்ஸ் தான் அதை ஊற வச்சேன் நான். எல்லாத்தையும் போட்டுட்டு அந்த சால்ட்டு அது வந்து பார்க்கறதுக்கு சர்க்கரை கொஞ்சம் தடி தடியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க, சர்க்கரை மாதிரியே தான் இருக்கும். அதை வந்து இது ஒரே பாக்கெட்டு தாங்க போட்டேன். போட்டுட்டு இது சின்ன பாத்திரமாக இருக்கிறதுனால 2 தடவை ஊற வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து நான் வந்து தேய்ச்சி எடுத்தேன். போட்டு ஃபஸ்ட்டு ஒரு லோடு எல்லாத்தையும் ஊற வச்சு எடுத்துட்டு தேய்ச்சிட்டேன். ரொம்ப தேய்க்கவே வேண்டாங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணவே வேணாம். அழகாக எடுத்துட்டு ஒரு சபினாவோ இல்லை உங்களுக்கு விம் லிக்விட் இருந்தாலுமே சரிங்க, போட்டு சும்மா தேய்ச்சாலே போதுங்க, அவ்வளோ பளபளன்னு மின்னிடுச்சு. நான் உண்மையாக ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். இந்த மாதிரி ஒரு டிப்ஸை வந்து இப்படி யாரும் இந்த டிப்ஸு சொன்னதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நான் ஆக்சுவலாக ஒரு புக்கில் படித்தேன், அந்த புக்கில் கூட போட்டிருந்தது இந்த மாதிரி லெமன் சால்ட்டை யூஸ் பண்ணி பூஜை பாத்திரம்லாம் தேய்க்கலான்னு சொல்லிட்டு. அது எப்படி பண்ணுறது என்ன, அது நமக்கு ஸ்கின் அலர்ஜி ஆகாமல் இருக்குமா அப்படின்லாம் ஒரு நிறைய டவுட் இருந்ததா, சரி அப்படியே விட்டுட்டேன். எப்பவும் போலயே நான் வந்து புளி போட்டு தேய்க்கிறது, பீதாம்பரி பவுட்ரு யூஸ் பண்ணுறது அப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ ஆக்சுவலாக அந்த ஒரு ஃப்ரெண்டு சொன்னதுனால சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே, நல்லா இருந்ததுன்னா வீடியோ போடுங்கப்பா அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தேன். ரொம்ப நாளாக அந்த பவுட்ரு கேட்டுக்கிட்டு இருந்தேன். ரொம்ப நிறையா 100 கிராம்லாம் இருக்குது அப்படின்னாங்களா, அவ்வளோலாம் வேண்டாம், கொஞ்சமாக யூஸ் பண்ணி பார்ப்போம், அப்புறம் நமக்கு எதுவும் யூஸ் ஆகலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். போட்டுட்டு நல்லா ஒரு 15 மினிட்ஸ் தாங்க ஊற வச்சேன். 10 மினிட்ஸில் நல்லா அதை எடுத்து பார்த்தா நல்லா தெரிஞ்சுது. அந்த தட்டை பாருங்கள், இங்கே கையில் வச்சுருக்கிற 3 தட்டையும் பாருங்கள், ரைட்டில் உள்ளது லெஃப்ட்டில் உள்ளது பாருங்கள். இந்த ரைட்டில் உள்ள தட்டை நான் ஜஸ்ட்டு அதில் டிப் பண்ணிவிட்டு சபீனா போட்டு தேய்ச்சேங்க, அதுவே நல்லா பளிச்சுன்னு வந்தது. அதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் இந்த காப்பர் சொம்பை கூட பாருங்கள், எவ்வளவு பளிச்சுன்னு ஆகிடுச்சு. பிளாக்காக இருந்தது ஃபுல்லாகவே போயிடுச்சுங்க.
நல்ல ரிசல்ட்டுங்க அது. எல்லாத்தையுமே ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துட்டு நம்ம வந்து இது அப்படியே போதும் அப்படின்னு சொன்னாலுமே நீங்கள் வச்சிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. என்ன எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கும் இல்லைங்களா உங்களுக்கு, அது வந்து போகிறதுக்காக தான் நம்ம வந்து சபீனா போட்டு தேய்க்கிறதுக்கு சொல்கிறது. மற்றபடி இந்த மாதிரி சின்ன சின்ன தட்டு எல்லாமே எண்ணெய் பிசு பிசுப்பு அவ்வளோவா இருக்காது. அது நம்ம வந்து நார்மலாகவே வாஷ் பண்ணி வச்சிடலாம். நம்ம வந்து சபீனா போட்டிங்க அப்படின்னாக்கா போய்ட்டு நான் கையாலேயே தேய்ச்சிட்டேன். இந்த மாதிரி ப்ரெஷ்ஷும் வச்சுருக்கேன், இண்டு இடுக்கெல்லாம் வந்து தேய்க்கிறதுக்குன்ட்டு நான் வந்து தனியாகவே ப்ரெஷ் வச்சுருக்கேன். அதை யூஸ் பண்ணி டூத் ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணியும் பண்ணலாம். நான் தேங்காய் நார் வச்சா தேங்காய் உரித்ததுனால இருந்தது, தேங்காய் கொடுமி இருக்கும் இல்லைங்களா, அதை பிரித்து வச்சுருந்தேன், அதை வச்சு தேய்ச்சேன்.
தேங்காய் நாரை வச்சும் தேய்ச்சாலுமே நல்லா இருக்குங்க. அது என்னென்னா கீரை விழாமல் இருக்கும் அந்த பொருள் மேலே, ரொம்ப சாஃப்டாக தேய்க்குங்க. அதே மாதிரி நம்ம பொருள் ஊற வச்சோம் இல்லைங்களா, பித்தளை பாத்திரத்துலேருந்து அந்த பச்சையெல்லாம் இறங்கி அந்த தண்ணியே வந்து ஒரு மாதிரி க்ரீன் கலராக மாறினதுங்க. நல்லா இருந்தது. இந்த வீடியோலாம் உங்களுக்கு நான் எதையுமே கட் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் தான் உங்களுக்கு நான் வந்து காட்டிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் பாருங்கள், பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரியும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றதையும் எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நிஜமாவே இந்த ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்களுக்கு, குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, வயசானவங்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ரொம்ப மெனக்கடவே வேண்டாம். இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சாலே போதும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம அழுத்தி திருத்திலாம் தேய்க்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. நல்லா இருக்குங்க. எனக்கு இந்த தண்ணி வச்சு வச்சு அந்த பாத்திரத்தில் அந்த சொம்பில் என்ன மாதிரி நம்ம வந்து ஆர்ஓ வாட்டராக இருந்தாலும் சரி, எந்த வாட்டரை வச்சாலும் சரிங்க, பிளாக்காகவே இருக்கும். எவ்வளோவா நான் கஷ்டப்பட்டு தேய்ப்பேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா உள்ளேயும் நல்லா அந்த காப்பர் நிறம் வந்துருச்சுங்க. இந்த தூபக்கால் கூட அந்த கற்பூரம் ஏற்றி ஏற்றி அந்த இடம் வந்து ஒரு மாதிரி கருப்பாக இருக்கும். நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேங்க. இதில் போட்டு எடுத்தேன், அப்படியே புதுசு போல் நல்லா வந்துருச்சுங்க. நிஜமாவே ரொம்ப ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நான் தேய்ச்சது. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய பூஜை சாமான்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. அவங்களுக்குலாம் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தினீங்க அப்படின்னாக்கா நிஜமாவே நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அதே மாதிரி பொதுவாக சொல்லுவாங்க, பூஜை பாத்திரத்தை எப்போவுமே நம்ம வீட்டில் நம்ம சாமி கும்பிடும்போது நம்ம பயன்படுத்துகிற நம்ம பூஜை பண்ணுற பொருட்களை நம்ம ஏற்றுற விளக்க நம்மளே தான் வந்து தேய்க்கணும், நம்ம கைப்பட தான் தேய்க்கணும். ஒரு சிலர் வேலைக்காரங்களாம் வச்சுருப்பீங்க, அவங்களெல்லாம் விட்டு தேய்க்க சொல்லுவாங்க. வயசானவங்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதை நம்ம எதுவும் குத்தமும் சொல்லக்கூடாதுங்க. ஆனால் வந்து அந்த மாதிரி இல்லை, நான் வேலைக்கு போகிறேன், அவங்களாம் வேலை இருக்கா, அக்கா இருக்காங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் விடாமல் இந்த மாதிரி மெத்தடில் நீங்களே தேய்ச்சி எடுத்துகிட்டு
மிஞ்சி மிஞ்சி போனால் வந்து இதை ஊற வச்சா ஒரு 10 நிமிஷங்க, 15 நிமிஷத்தில் ஊற விடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி 5 நிமிஷத்துக்குள்ளே எல்லாத்தையும் ஒரு சபீனா பவுடரை போட்டு தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு போட்டு வச்சிட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. உங்கள் கைப்படையே நீங்கள் உங்களோட வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அந்த சாமிக்கு அந்த விளக்க ஏற்றிட்டு அதை கண்குளிர அந்த பளபளன்னு புதுசு போல் மின்றதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் எனக்கு வெள்ளிக்கிழமையாக இருந்ததுக்கு அதுக்கும் எனக்கு ரொம்ப அவ்வளோ ஒரு திருப்தியாக அப்படி ஒரு மங்களகரமாக இருந்ததுங்க அந்த பூஜா ரூமு. இதை நீங்கள் பாருங்கள், நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயே உங்களுக்கு காட்டுறேன், ஷேர் பண்ணுறேன். இந்த தூபக்காலெலாம் வந்து இந்த கற்பூரம் இதெல்லாம் வந்து
ஒரு 18 இயர்ஸாக வச்சுருக்கேன் நான்.
ரொம்ப கருப்பு படிஞ்சு தான் இருந்தது.
இந்த மெத்தடில் அதை தேய்ச்சதுக்கு அப்புறம் அப்படியே புதுசு போல் மாறிடுச்சுங்க. நிஜமாக ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப ஹாப்பிங்க. திருப்பி திருப்பி அதே தாங்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியே கடகடன்னு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து தேய்ச்சி வச்சிட்டேன். வச்சுட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அடுத்த ரவுண்டுக்கும் நான் வந்து இன்னும் கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, எல்லாத்தையுமே எடுத்து அதையும் ஊற வச்சுட்டு மற்ற வேலையை பார்க்க போயாச்சு. இது வந்து கொஞ்சம் தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் நல்லா ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி வச்சுருங்க. பொதுவாகவே பூஜை பாத்திரம் தேய்ச்சி வச்சதுக்கப்புறம் நம்ம தொடச்சி வச்சுட்டோம்னாக்கா அந்த டாட் வராது, தண்ணியோட ட்ராப் டாட் இருக்கும் இல்லைங்களா, அது வராமல் நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் தேய்ச்சி வச்சா ஒரு வாரம் வாரம் தேய்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. 2 வாரம் ஆனாலுமே கருத்து போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த பிளேட்டு வந்து சும்மா தாங்க அந்த தண்ணியில் நனைச்சி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சபீனாவை போட்டு தேய்க்கிறேன் நான். ஊற வைக்கலாம் இல்லைங்க, கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷமாக ஒரு 5 நிமிஷம் கூட ஊற வைக்கலைங்க நான். சும்மா டிப் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் நான். அதுவே தேய்ச்சேன் அப்படின்னோடனே நல்லா பளிச்சுன்னு ஆகிடுச்சுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு result இருக்குது இந்த லெமன் சால்ட்டு யூஸ் பண்ணி இந்த பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுல. நீங்களும் உங்களுக்கு சுலபமாக வேலை முடியணும், ஈஸியாக இருக்கணும், உங்கள் வீட்டு பூஜை பாத்திரத்தை நீங்களே உங்கள் கைப்பட தேய்ச்சி சாமி கும்பிடணுன்னு ஆசை இருந்ததுனாக்கா கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோவையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். கண்டிப்பாக நம்ம சேனலை வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரீங்க. ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ரவுண்டு ஊற வச்சதை எல்லாத்தையும் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு நல்லா சுத்தமான குடி தண்ணியிலே RO வாட்டர்லேயே அதையும் வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தொடச்சி எடுத்து வச்சாச்சு. இது பார்த்திங்களா உருளி பார்த்திங்களா, உள்ளுக்குள்ளே உள்ள அந்த ப்ரௌன் கலர் போய் அந்த காப்பர் கலர் தெரியுது பாருங்கள். அந்த அளவுக்கு பளிச்சுன்னு வந்துடுச்சுங்க. எல்லா பிளேட்டும் அந்த பொட்டு வைக்கிற சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா சந்தனத்தோட டாட்டு வந்து கூட அது வந்து கருப்பாக படிஞ்சிக்கும். அது கூட இல்லாமல் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எல்லா பாத்திரமுமே ரொம்ப புதுசு போல் பள பளன்னு மின்னுச்சுங்க. ரொம்ப ரொம்ப மனசுக்கு திருப்தியாக எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ வருஷத்தில் நான் இன்றைக்கி வந்து பூஜை பாத்திரம் தேய்ச்சது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மணியுமே உள்ளுக்குள்ளே வந்து கருப்பாக படிஞ்சு போச்சுங்க. அது கூட ரிமூவ் பண்ணிடுச்சுங்க இந்த மெத்தடை. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மெத்தடு பிடிச்சிருக்கும். நீங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இதை பயன்படுத்திக்கோங்க. உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கும், அது முடியாமல் ஆள் வச்சு நம்ம தேய்க்கணும் அப்படிங்கிறவங்க இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பண்ணுங்கள். கை வலியே இருக்காது, அவ்வளோ ஈஸியான மெத்தடுங்க. எனக்கு தெரிஞ்சு கை யூஸே பண்ண வேணாம் அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து அதுதான். கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கும் நல்ல ஒரு result, ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு ரிசல்ட்டாக தான் இது இருக்குங்க. நிஜமாக நான் இவ்வளோ நாளாக எனக்கு தெரியாமல் போச்சே அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்தது. கண்டிப்பாக இது தெரிஞ்சிருந்ததுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிட்டேன். இதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறதுனால எனக்கும் ரொம்ப மனசுக்கு ஒரு திருப்தியான விஷயமா இருந்தது. நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வெறும் 8 ரூபாங்க அந்த சால்ட்டு, லெமன் சால்ட்டு 25 கிராமில் 8 ரூபாய்க்கு வாங்கி நான் 2 இந்த கேரளா மாடல் குத்து விளக்கு, 2 காமாட்சி அம்மன் விளக்கு, அதான் கஜலட்சுமி விளக்கு, பஞ்சபாத்திர உதிரணி 2, அகல் விளக்கு மாதிரி உள்ளதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, குபேர விளக்கு, இது எல்லாமே. அப்புறம் 2 தூபக்கால், கற்பூரம் காட்டுற அந்த ஹாரத்தி ஸ்டாண்டு, சின்ன சின்ன பிளேட்டு, தாம்பாளம், இது எல்லாமே தேய்ச்சி முடிச்சிட்டேங்க நான். ரொம்ப ரொம்ப மனசுக்கு ஒரு திருப்தியான விஷயமா, ஒரு நல்ல விஷயத்த உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு திருப்தியோட இந்த வீடியோ பதிவை நான் முடிச்சுக்கலான்னு இருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட result எப்படி இருக்குது, உங்களுக்கு இந்த வீடியோவோட ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறத எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கடைசியாக ஒரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். இது நம்ம வந்து அழுத்தி தேய்க்க வேண்டாம். அப்படி இருக்கிறதுனால இந்த விளக்குல உள்ள முகம் வந்து தேஞ்சு போகாது. சுவாமியோட விக்கிரகமாக இருந்தது அப்படின்னாக்கா அந்த விக்கிரகமும் அந்த வடிவமும் நமக்கு அழிஞ்சு போகாமல் தேஞ்சு போகாமல் அப்படியே ரொம்ப நாளைக்கு இருக்கும். இந்த வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு தேய்க்கிறோம், நம்ம அழுத்தி தேய்க்கிறோம், ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி தேய்க்கிறோம், இந்த மாதிரிலாம் செய்யவே வேண்டாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நிஜமாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். அழகாக விளக்குக்கெல்லாம் பொட்டு வச்சு நம்ம வந்து வெள்ளிக்கிழமை பூஜைக்கு தயார் பண்ணி வச்சுட்டோம். நாளைக்கு வீடியோ பதிவில் ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல்லையே நான் போடுற தினமும் போடுற கோலம் வீடியோவும் உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதையும் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க. உங்களோட சப்போர்ட்னால நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குது நம்மளுடைய சேனலு. உங்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நீங்களும் நல்லா எல்லாமே பயன்படுத்தி கரெக்டாக
உங்களுக்கும் இதோட result வந்து நல்லபடியாக இருக்கும் அப்படின்றது எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.